ஹலோ மக்களே, நான் உங்கள் ஆதித்யன். வணக்கம். இன்றைக்கி நான் என்ன வீடியோ பார்க்குறீங்கனாக்கா, நான் இன்றைக்கி வீட்டில் எல்லாம் ஒய்ஃபு பசங்கள்லாம் வேலைக்கு போயாச்சு. அதனால் வீட்டில் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணலான்னு இருக்கிறேன். அவங்க ஈவினிங் வரப்போ ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். உப்பு உருண்டை, அதாவது அரிசி மா அரிசியை ஊற வச்சு அதில் உப்பு உருண்டையும் கார சட்னியும் செய்யலான்னு இருக்கிறேன். அந்த வீடியோவை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. முதல்ல இப்போ காலையில் ஒரு பத்து மணிக்கு நான் இந்த வேலையை ஆரம்பிக்கிறேன். புக் ஷெல்ஃப்லாம் கொஞ்சம் முன்னாடிலாம் ரொம்ப கா ரொம்ப குளறுபடியாக இருந்தது. அதெல்லாம் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அதை பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், ஒரு மூணு மணி நேரமாக வேலை செஞ்சு கொஞ்சம் இதெல்லாம் தொடச்சி கிடச்சி வேஸ்டேஜெல்லாம் எடுத்து வெளியில் போட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். எப்படி இருக்குதுன்றது கொஞ்சம் பார்த்துட்டு நல்லா இருந்தால் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். ஏதோ என்னால் முடிஞ்சது எனக்கு தெரிஞ்சதை வச்சு செஞ்சுருக்கிறேன். அதனால் பார்த்துக்கோங்க, பார்த்து லைக் பண்ணுங்கள். இதுக்கு நடுவில் போய்ட்டு அரிசி ஊற வச்சுட்டு வந்துட்டேன். ஒரு ரெண்டு கப்பு தான் ரேஷன் கடையில் வாங்கின அரிசி தான் வாங்கினேன். புழுங்கல் அரிசி தான் ஊற வச்சுருக்கிறேன். பச்சை அரிசிலையும் செய்யலாம், புழுங்கல் அரிசிலையும் செய்யலாம். நான் புழுங்கல் அரிசி இருந்தது, அது ஒரு ரெண்டு கப் மட்டும். நாங்கள் மூணு பேர் தான் சாப்பிட்றது, அதனால் அது மட்டும் ஊற வச்சுருக்கிறேன். அதுக்கு ஏற்ற மாதிரி கார கார சட்னி செய்யணும். எனக்கு தெரிஞ்ச மாதிரி என்னுடைய த அம்மா செஞ்சு சொல்லி கொடுத்த மாதிரி நான் செய்யலான்னு இருக்கிறேன். எப்படி இருக்குது டேஸ்ட்டு பார்க்கலாம். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் முறை செய்கிறேன், பார்க்கலாம். Okay, bye. Hello viewers, ஊற வச்ச அரிசியை மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கணும். நல்லா தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல. அதெல்லாம் கடாயில் போட்டு பண்ணுறப்போ கெட்டியாகிடும். பாருங்கள், மிக்சியில் அரைக்கிறது எடுத்துகிட்டு போயிட்டேன். மிக்சியில் அரைச்சி கொண்டாந்து அதை செய்ய போகிறேன். அவ்வளோதான், அரிசி ஆகிடுச்சு. கொஞ்சம் ஒரு ரெண்டு செகண்டில் ஒரு ஒரு நிமிஷத்துலேயே அரைஞ்சிடும். ஒரு குறை குறைப்பாக இருந்தால் ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்ல, இட்லி தோசை மாதிரி அரைக்க தேவையில்ல. கொஞ்சம் குறை குறைப்பாக நெய் மாதிரி இருந்தால் கூட நல்லா குருமா அது சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி கிடைக்கிற இதுக்கு நடுவில் அடுப்பில் ஒரு பேனில் எண்ணெய் வச்சுட்டேன். ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ரொம்ப கம்மியாக தேவைப்படும். ஏன்னா இது மறுபடியும் ஆவியில் வேக வைக்கணும் இட்லி பாத்திரத்தில். அதனால் இது பண்ணணும். எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வர வரைக்கும் வறுக்கணும், ஃப்ரை பண்ணணும். பாருங்கள், போட்டுறேன். அது நல்லா வறுத்த பிறகு நல்லா ஃப்ரை ஆகணும். அது நல்லா கோல்டன் ப்ரௌன் கோல்டன் ப்ரௌன்னு வரணும். அப்புறமேல கருவேப்பிலை, பச்சை மிளகா சேர்த்த போகிறேன். பெரிய வெங்காயம் கொஞ்சம் பொடிசாக நறுக்கி அதையும் சேர்த்து இதோட சேர்த்து வதக்கணும். ரொம்ப ப்ரௌனாக வதக்க வதக்கணும்னு தேவையில்லை. வெங்காயம் ஓரளவுக்கு நார்மலாக ஓரளவுக்கு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வளர்ந்தா வதங்கினா போதும். அப்புறமேல ஒரு கால் மூடி தேங்காய் தேவைப்படுது. நல்ல தேங்காய் கால் மூடியை துருவிக்கலாம். நல்லா துருவிட்டு இப்போ துருவியும் போடலாம், அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட போடலாம். நான் துருவி வச்சுட்டேன். துருவி போட்டேன். இதுக்கு நான் அதில் பெருங்காயமும் சேர்த்தணும். பெருங்காயம் கொஞ்சம் இந்த வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி சால்ட்டு இது மட்டும் சேர்க்கணும். நம்ம மாவு அரைக்கிறப்பவே அதில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். கல் உப்பு போட்டு ஆட்டிட்டேன். இது வந்து இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவைப்படுற அளவு உப்பு தேவைப்படுது. அதுக்கு மட்டும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கணும். ரொம்ப ப்ரௌனாக வதக்க வதக்க தேவையில்லை, ஓரளவுக்கு இதுவாக இருந்தால் போதும். பச்சை வாசனை போய்ட்டு அந்த கண்ணாடி மாதிரி பதம் வரணும் ஆனியன். இப்போ பாருங்கள், தேங்காய் போட்டு அதையும் கொஞ்சம் அதோட வதக்கணும். எல்லாம் ரொம்ப வதக்க தேவையில்ல, அதோட இது பண்ணி ஏன்னா வேக போகுது. மறுபடியும் இட்லி பாத்திரத்தில் வச்சு உருண்டை பிடிச்சி உருண்டை உருண்டை பிடிச்சி அதை வேக வைக்கணும். அவ்வளோதான். ஓரளவுக்கு ஆன பிறகு இப்போ அரைச்சது அந்த மிக்சரை எடுத்து அரிசி மாவை இதில் ஊற்றிடணும். நிறைய தண்ணியாக தான் இருக்கும். தண்ணியாகவே அரைச்சிக்கோங்க, பரவாயில்ல. தண்ணியாக ஆயிடுச்சுன்னு க கஷ்டப்பட தேவையில்ல. தண்ணியாகவே இருந்தாலும் அதை ஊற்றினாக்க கொஞ்ச நேரம் கலக்கி விட்டுக்கிட்டே இருந்தால் கெட்டியாகிடும். பாருங்கள், இந்த மாதிரி தான் பால் மாதிரியே வந்துடுச்சு. தண்ணி தேங்காய் பால் மாதிரி வந்துடுச்சு. அது இது பண்ணிவிட்டு உப்பு இதில் போட்டுருக்குது. ஏற்கனவே மிக்சரில் உப்பு போட்டேன். அதனால் இதுக்கு மேலே ஒன்றும் சேர்த்த தேவையில்ல. நல்லா ஏதோ கைவிடாமல் கொஞ்சம் கலக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். கொஞ்சம் சிறுந்தியிலே வச்சு நல்லா கலக்கிக்கிட்டே இருந்தாக்கா ஓரளவுக்கு கெட்டியாக, ரொம்ப கெட்டியாக தேவையில்ல, ஓரளவுக்கு கெட்டியாக ஆகும். நமக்கு தெரியும், ஒரு பதம் தெரியும். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கிறப்போ சிறுந்தியிலே வேணும். ரொம்ப ஹையில் ஹையில் ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், சிறுந்தியிலே வைங்க.
பாருங்கள், கைவிடாமல் கலக்கிட்டே இருந்தாக்க இந்த பதத்தில் வரும். அதுக்கு நடுவில் இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அது சூடாக வச்சுருங்க. அது சூடான பிறகு ஒரு ஒன்றரை ஒரு கிளாஸ் ரெண்டு ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றி, ஒரு கிளாஸ் ரெண்டு கிளாஸே ஊற்றி வைங்க. ஒரு நல்லா அதுக்கு அமையிற மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சாலும் சரி, இட்லி தட்டில் வச்சாலும் சரி, இல்லை நார்மலாக ஏதாவது பிளேட் அதுக்குள்ளார போகாத மாதிரி, தண்ணியில் போகாத மாதிரி மேலே நிற்கிற மாதிரி ஒரு பிளேட் எடுத்து அதில் லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் பூசினாலும் போடலாம், இல்லைனா தேவையில்லை. இந்த மாவு மா மாவு இது பண்ணதை அதை வந்து நல்லா உருண்டை பிடிக்கணும். சின்ன சின்ன சூடாக இருக்கும், ரொம்ப சூடாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி தொட்டு தொட்டு உருண்டை பிடிச்சி தட்டில் எல்லாம் வரிசையாக வச்சுருங்க. வரிசையாக வச்சிங்கன்னா இந்த மாதிரி இது போல் இருக்கும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கலாம், இந்த மாதிரி பிடிக்கலாம், வடை மாதிரி போட்டுக்கலாம், எதுனாலும் பண்ணிக்கலாம். உருண்டை உப்பு உருண்டைனாக்கா உருண்டையாக இருக்கணுன்றதுக்காக எனக்கு தெரிஞ்ச உருண்டையை நான் பிடிச்சிட்டு இருக்கிறேன். சூடாக இருந்ததுனால என்னால் சரியாக ரவுண்ட் ஷேப்பில் வரல, லட்டு மாதிரி இருக்கட்டும். இப்போ இதை எடுத்து இந்த தட்டு பாருங்க, தட்டு முதல்ல வச்சு பார்த்தேன், கரெக்டாக இருந்தது. இந்த தட்டில் அவ்வளோதான், ஒரு மூணு பேருக்கு ஆளுக்கு ஒரு நாலு நாலு கொஞ்சம் ஒன்று சாப்பிட்றதுக்கு. ஓகே, இதை வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஏற்கனவே இது சூடாகிட்டு இருக்குது, அதனால் இது ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். அதை பார்க்குறதுக்கு நம்ம இது பண்ணிடலாம். அதுக்கு நடுவில் கடாயில் கொஞ்சோண்டு தனியா, உணர்ந்த மிளகா, சின்ன வெங்காயம், பூண்டு, உளுத்தம்பருப்பு எல்லாம் போட்டு கொஞ்சம் வதக்கி, தேங்காய் பால் எல்லாம் போட்டு வதக்கி எடுத்து வச்சுக்கிறோம். இதுதான் கார சட்னிக்கு. தக்காளி ஒன்று போட்டு அதே வரைக்கணும். சின்ன பூண்டு, சின்ன வெங்காயம், உணர்ந்த மிளகா, தனியா, இஞ்சி போடுறதா இருந்தாலும் இஞ்சி கொஞ்சம் போடலாம், இல்லைன்னா தேவையில்லைனா இல்லைன்னா விட்டுடலாம். சால்ட்டு இது மட்டும் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தால் நல்லா சூப்பராக நல்லா இருந்தது கார சட்னி. இது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும்னு அம்மா சொன்னது. அம்மா இல்லை, அம்மா சொன்னது இன்றைக்கி வச்சு செஞ்சிட்ருக்கிறேன். அதனால் அவங்க ஞாபகம் வச்சுட்டு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா செஞ்சுட்டு வரேன். கார சட்னி யூடியூப்லேயும் பார்த்து நிறைய ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒரு மாதிரி சொன்னாங்க. எல்லாமே நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் நான் முதல்ல என்னுடைய அம்மா சொன்னது செய்யலான்ட்டு நான் இதை அம்மா செஞ்ச மாதிரி செய்யலான்னு செஞ்சுருக்கிறேன். அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அது மாதிரி தாளிப்பு, அதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை இது மட்டும் போட்டு தாளித்து எண்ணெயில் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெயில் விட்டு இதுலேயே அந்த சட்னியை கொட்டி கலக்கி எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக வேணால் தண்ணி, கட்டியாக வேணுன்னா கட்டி வச்சுக்கலாம். அவ்வளோதான். உளுத்தம் பருப்பு போட்டாச்சு, முடிஞ்சது. அவ்வளோதான். இப்போ சட்னியை எடுத்து அதில் ஊற்றி கொஞ்சம் கலக்கி எடுத்து, ரொம்ப சூடு பண்ண சூடெல்லாம் பண்ண தேவையில்ல. கருவேப்பிலை போட்டாச்சு, போட்டாச்சு. போட்டு கலக்கி அவ்வளோதான். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சது கார சட்னி. உப்பு உருண்டை செக் பண்ணோம், வெந்துச்சா இல்லையான்னு. ஆஃப் பண்ணிட்டு வச்சுட்டேன். கொஞ்சம் அந்த ஹீட்லேயே இருக்கட்டும் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். கார சட்னி ரெடி. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. டேஸ்ட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு.
இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு முறை நான் யூடியூப்பில் நான் செய்கிற சமையலோட போடுறேன். நானே செய்கிறேன், யாரும் ஹெல்ப் இல்லாமல். எப்படி இருக்குது பார்க்கலாம், டேஸ்ட் பண்ணி. வெரி நைஸ், சூப்பருங்க, சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. எனக்கு பிடிச்சிருக்குது. வர்ற கெஸ்ட்டுங்களுக்கு எப்படி இருக்குது தெரில, ஒய்ஃபுக்கு குழந்தைங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். இன்றைக்கி சாயந்தரம் கொடுத்து பார்த்த பிறகு தான் அதனுடைய ரிப்ளை என்ன வருதுன்றது தெரியும். உப்பு உருண்டை செக் பண்ணி பார்க்கலாம். உப்பு உருண்டையும் ஓகே டன். உப்பு ஒட்டாமல் வருது பார்த்திங்களா? ஓகே, அவ்வளோதான். சுட சுட இருக்குது, அப்படியே வச்சிடலாம்.